இந்த கல்லெல்லாம் பாருங்க, மலை மேல அழகா அழகா குண்டு குண்டா இருக்கு. கோவில் ஓட என்ட்ரன்ஸா, என்ட்ரன்ஸ்குள்ள போற வழியா? ஏதோ தமிழ்நாடு ஏதோ ஒன்று போட்டு. சரி, போலாம் போ. ஒரு சின்ன மாதிரி போட்டு ஒரு ஆர்ட் போட்டிருக்கு, பார்க்கலாம், உள்ள போலாம். செஞ்சி விழுப்புரம் ரோடு தானே இது? ரோட்ல இருந்து அப்படியே பிரியுது நம்மளுக்கு உள்ள. செஞ்சில இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் மண்டகப்பட்டு, அதாவது செஞ்சியும் விழுப்புரத்துக்கும் வந்து நடுவில், அதாவது போகிற வழியிலே நடுவில் அந்த மாதிரி ரோடு வந்து பிரியுது. இதுக்குள்ள நம்ம வந்து ஒரு 1 கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்கும்.
பிடிக்கலையா? ப்ரோ.
இங்கே ஒரு பெரிய பாறை பாருங்க. ஸ்டார்டிங்ல இங்கே ஒரு பெரிய பாறை, ஒரு வித்தியாசமா செமையா இருக்குது. பெரிய பாறை, கீழே அந்த மாதிரி வட்டப்பாறை, இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை, ஒரு ஷேப்பில் இருக்குது. இது என்ன ஷேப் சொல்கிறது தெரியல. இவ்வளோ பெரிய பாறை. மேலே வேல், முருகப்பெருமாள் வேல் நிறுத்தியிருக்காங்க. இப்போ சூப்பராக இருக்கு இந்த பாறை.
அங்க போய் நாங்க குழங்குது தண்ணி.
பாறை மேலெல்லாம் எப்படி ஒரு குண்டு குண்டா அப்படி அப்படியே இருக்குது பாறை. மேலே சின்ன சின்ன பாறை, இது ஒரு பெரிய பாறை. கீழே அப்படியே வந்து தண்ணி. வாங்க இந்த வழியில் போகலாம்.
இருக்கும் குட்டி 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 குட்டி.
இந்த வழி தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கொடி வழி மாதிரி போகுது இந்த வழியா.
காடு.
அங்க போறேன் அம்மா காடு.
போடணும், அங்கே போய் போட்டுக்கலாம்.
என்னப்பா சொன்ன?
பார்த்தீங்கன்னா
ஓ, இங்கே கேட்டீங்க.
என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி சூப்பராக ஒரு இடம் இருக்குது.
அண்ணா செருப்பு கைக்குவ
இங்கே வந்து சிவன், சின்ன ஒரு சிவன் லிங்கம் கோவில் மாதிரி வச்சுருக்காங்க.
சாமி இருக்குது.
அழகா போட்டுச்சுங்க.
ஏ, அழகா இருக்குது.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே
போட்டார் பாரு. நான் போடுறேன் பாரு.
பாறைகள் சுற்றியும். இது கொஞ்சம் இடம் மட்டும் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாறையில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. பாருங்க, பாறைக்கு இடுக்கு, செம இடுக்கு உள்ள அப்படியே வழி மாதிரி போகுது. பெரிய பாறை.
இந்த காலமே.
அப்படின்னு அண்ணி சொல்லுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, கையிலே யாரோ கோலம் போட்டு அதில் ஒரு பூ வச்சுருக்காங்க.
ஆமா, அதான் கோலம்.
சூப்பர். இது ஒரு கோலம். இப்போ நீங்கள் போட்ட கோலமா? அதை பார்த்துட்டு இப்போது யார் போட்டது?
நான் போட்டேன்.
அருணி அவர்கள் போட்ட கோலம் இது. கோலம் எரிக்காதீங்க, சூப்பராக போட்டுக்குது அருணி. ஏய், கம்பி கோலம்லாம் தெரியும் போலக்குது. அப்படியே பாருங்க, எல்லாரும் கோலம் போட்டு இருக்காங்க மண்ணில்.
அது கூட எந்த
இது கேட்டு இருக்குது, மூடிட்டு இருக்காங்களா, திறந்துருக்கான்னு தெரியலையே. ஓப்பனிங்கில் தான் இருக்குது.
என்ன என்ன என்ன
கோவிலோட என்ட்ரன்ஸ் உள் நுழைவு. இங்கே ஒரு கேட் மாதிரி அமைச்சிருக்காங்க.
அந்த கோயில் தான் இந்த மாதிரியே இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில்.
நல்லா இருக்குது.
இதோட என்ட்ரன்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா சூலம்.
பசிக்குதா?
7 மணி 8 ஆயிடுச்சு.
விநாயகர் என்ட்ரன்ஸில்
அது மேலே உட்காந்துக்கலாம்.
அம்மன் சன்னதின்னு நினைக்கிறேன்.
யார் அது மேலே
சன்னதி வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு.
கும்பிட்டு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கு பக்கத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் மண்டகப்பட்டு ஒரு கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தமிழ்நாட்டில் முதல் முதல் கட்டப்பட்ட குடைவரை கோவில் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1400 வருடங்கள் பழமைமிக்க கோவில். அதாவது பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அது பல்லவர் காலத்தில் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு குடைவரை கோவிலாக அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செங்கற்கள் இந்த மாதிரி வந்து பல இதுல வந்து அதுக்கப்புறம் கோவில் கட்டியிருந்தாங்க. ஆனால் அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மலையை கொடைஞ்சி தான் குடைவரை கோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி வந்த குடைவரை கோவிலில் இதுதான் வந்து தமிழ்நாட்டிலே முதல் முதல் குடைவரை கோவிலாக வந்து இங்கே சொல்கிறாங்க. நம்ம வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம் உள்ள என்ட்ரன்ஸ். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பலகை மாதிரி அமைச்சு அதில் கல்வெட்டு மூலிமா இந்த கோவிலோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து அதில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, இங்கே தான் வந்து என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த மார்பிள் மாதிரி ஒரு கற்கள்ல வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த குடைவரை கோவிலை பற்றி விவரங்கள் நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்த என்ட்ரன்ஸு நம்ம வர வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் உள்ளே இருக்கும், நம்ம வந்து தெரியாது. இந்த கேட்டு மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்தால் ரொம்ப அற்புதமான ஒரு பாறையில் குடைவரை கோவில் அமைச்சிருக்காங்க. வாங்க அப்படி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அந்த மாதிரி ஒரு மார்பிள் பலகை மாதிரி அமைச்சு அதில் டீட்டெயில் போட்டிருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதின்னு நினைக்கிறேன், அது வந்து சாத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே விநாயகர் சூலம்லாம் அமைச்சிருக்காங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு அம்மன் கோவில்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ கட்டப்பட்ட கோவில் தான், இப்போ சமீபமாக கட்டியிருக்காங்க. கோவில் வந்து சாத்திட்டு இருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம முக்கியமா இந்த இடத்துல பார்க்க வந்த அற்புதமான ஒரு குடைவரை கோவில் பாருங்க. மகேந்திரவர்மன் கட்டப்பட்ட கோவில் எவ்வளவு அற்புதமா இருக்கு. வாங்க மேல போய் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நினைவு சின்னம். இங்கே வந்து பலகை அமைச்சிருக்காங்க. இதை வந்து சேதப்படுத்தினாலும் இல்லை வந்து ஏதாவது வந்து தப்பாக அது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி இந்த இடத்த வந்து தப்பான முறையில் யூஸ் பண்ணுறதோ இல்லை வந்து இதை சேதப்படுத்தணும் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் கடுமையான தண்டனைன்னு சொல்லிட்டு இந்த பலகையில் அமைச்சிருக்காங்க. படி ஏறணும்னா பார்த்தீங்கன்னா துவாரபாலகர் எப்பவுமே சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே துவாரபாலகர்கள் அமைஞ்சிருப்பாங்க. ஒரு வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல ஒரு இது மாதிரி இருக்கு, அந்த ஒரு தண்டாயம் மாதிரி இருக்கு. அதுல பாம்பு சுத்தி இங்க பாருங்க, இங்க படம் எடுத்து இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு காட்சியா இருக்குது. அப்படியே பேக்லயும் பாத்தீங்கன்னா இந்த பாம்பு சைட்ல அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமா அமைச்சிருக்காங்க. இதுல கை வச்சு சாஞ்ச மாதிரி ஒரு இடுப்புல ஒரு கை. ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இங்க வந்து துவாரபாலர் ஒரு ஒரு வித்தியாசமான முறையில இருப்பாங்க. இங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமா அமைச்சிருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா 3 கருவறை அமைச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட்டு, இது வந்து ரெண்டாவது, இது வந்து மூன்றாவது. 3 கருவறை இந்த குடைவரை கோவில் மாதிரி அமைச்சு இதுல 3 கருவறைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த சைடில் இருக்கிற துவாரபாலர் பாருங்க, ஒரு இன்னும் வித்தியாசமா இருக்காரு இவரு. ஒரு கால் வந்து மேலே வச்சுன்னு ஒரு கால் கீழே வச்சிருக்காரு. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்காரு. இது ஒரு பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இங்க இருக்குது பாருங்க தண்டாயம். இந்த தண்டாயத்துல இந்த கையை வச்சுன்னு இருக்காரு. அவர் ஒரு வித்தியாசமா இருந்தாரு. அங்க பாருங்க, எங்கேயோ பார்த்துன்னு இருக்கிற மாதிரி இருக்காரு.
கண்ணு முட்டை கண்ணை போட்டுன்னு போகிறோம்.
எதையோ வந்து யோசனையில வந்து எங்கேயோ பார்த்துட்டு ஒரு யோசனையா பண்ணுவாங்களே அந்த மாதிரி ஒரு ஒரு முக அமைப்பு இது. இது ஒரு வித்தியாசமா இருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதோ ஒரு இடத்த வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமா பார்த்துட்டு ஒரு ஸ்டைலா நிக்கிற மாதிரி இருக்குல்ல. ரொம்ப வித்தியாசமா அமைச்சிருக்காங்க. பாறை பார்த்தீங்களா இதுல எப்படி செதுக்கி இருக்காங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்குங்க இந்த காலத்துல.
உள்ள நுழைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு தூண் கொண்ட ஒரு மண்டபம் மாதிரி ஃபர்ஸ்ட்ல அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இது ஒரு மண்டபம். ஃபர்ஸ்ட்ல ஒரு மண்டபம், ரெண்டாவது ஒரு மண்டபம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருவறை மாதிரி அமைச்சிருக்காங்க. கருவறையில வந்து சுவாமி எதுவுமே இல்லை, செதுக்கப்படலைன்னு நினைக்கிறேன். செதுக்கியிருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து சுவாமி இல்லை. அடுத்தது இங்க ஒரு கருவறை, இது ரெண்டாவது கருவறை. இது மூன்றாவது கருவறை. மூணு கருவறை அமைச்சிருக்காங்க. மூணுத்துலேயே வந்து சுவாமிகள் எதுவுமே இல்லை. இது வந்து சிலை வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பள்ளம் அமைச்சிருப்பாங்க. எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க, ஆனால் எதுவும் வைக்கல. எல்லாம் செதுக்கியிருக்காங்க பாரு, செவுரு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டிய இடம் தான். நம்மள எத்தனை பேர் இந்த மாதிரி இடத்த ரசிப்பாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப அற்புதமான பழமையான ஒரு பொக்கிஷம். நம்ம எல்லா வீடியோவில் இந்த மாதிரி கோவில் போடுற எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ரொம்ப பொக்கிஷமான ஒரு இடம். உண்மையாக பார்க்கும்போது எப்படியோ இருக்குது, அது சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. சின்ன வயசுலேருந்து நம்ம இந்த வயசு வந்து தான் நம்ம இதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. கோவிலெல்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து கடவுள் எதுவும் இல்லை. ஆனால் இது வந்து மூன்று கருவறை எதுக்கு அமைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று தெய்வத்துக்காக இங்கே வந்து மூன்று கருவறை அமைச்சிருக்காங்க. ஆனால் சுவாமிகள் எதுவும் வந்து அமைக்கப்படல. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்போடு இங்கே வந்து கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே முதல் முதல் குடைவரை கோவில் இதுதான், மண்டகப்பட்டு குடைவரை கோவில். எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க.
மிக பழமையான இங்கே இருக்கிற மண்டகப்பட்டு குடைவரை கோவில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே முதல் முதல் கட்டப்பட்ட குடைவரை கோவில் ஆகும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது இந்த கோவில். இந்த கோவிலோட ஆண்டுகள் பார்த்திங்கன்னா 1400 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். அதாவது 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் பார்த்திங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மாவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட குடைவரை கோவில். ஒரு பெரிய பாறையில் செதுக்கப்பட்ட இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா முன்னாடி 2 துவார பாலகர்களும், அதுக்கு அடுத்தது மகா மண்டபம், அதுக்கு அடுத்தது அர்த்த மண்டபமும், அதுக்கு அடுத்தது 3 கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. விசித்திரவர்மன் என அழைக்கப்படும் முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட இங்கே இருக்கிற குடைவரை கோவிலில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இருக்கிற துவார பாலகர்களும் ரொம்ப அழகான ஒரு வடிவில் ரொம்ப அற்புதமான மிக கலை நையத்தோட ரொம்ப வித்தியாசமான முறையில் அமைச்சிருப்பார்.
இங்கே இருக்கிற குடைவரை கோவிலை அழகு சேர்க்கிறதே இந்த இரண்டு பக்கம் இருக்கிற துவார பாலகர்கள் தான் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டுட்டு போன இந்த மாதிரி பல கோவில்களும் பல இடங்களும் காலத்துக்கும் அழியாத பல சிறப்பு வாழ்ந்த பெருமைகளும் நம்மளுக்காக விட்டுட்டு போன பொக்கிஷனே சொல்லணும். இது நம்ம தமிழ்நாட்டோட சொத்துன்னே சொல்லணும். இதை நம்ம கண்டிப்பாக காப்பாற்றணும்.
எல்லாருமே மண்டகப்பட்டு குடைவரை கோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல் கட்டப்பட்ட குடைவரை கோவில். அதாவது பல்லவர் காலத்தில் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட குடைவரை கோவில். 1400 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க அந்த காலத்தில். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய இடங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அசுத்தப்படுத்தாமல், அதாவது கவர்மெண்ட் மட்டும் இல்லை, இதை நம்மளும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து நிறைய அந்த காலத்து பொக்கிஷத்தை நம்ம காப்பாற்றிட்டு வரணும். ஏன்னா இந்த காலம் வரைக்கும் இது வந்து கம்பீரமாக இருக்குது. இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு அதாவது இது வந்து கொஞ்சம் கூட இந்த அழகு வந்து குறையாம நம்ம காப்பாற்றி நம்ம அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் வந்து பொக்கிஷமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை பாதுகாத்து வச்சுட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரெண்டு பக்கம் துவாரபாலர்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு துவாரபாலகர் அமைஞ்சிருக்காங்க. கருவறையில் கடவுள் எதுவுமே இல்லை. அதாவது இந்த 3 கருவறை பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கருவறை குடைவரை கோவில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த குடைவரை கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில், அதாவது செஞ்சிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த குடைவரை கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது விழுப்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் தொலைவில் மண்டகப்பட்டு கிராமத்தில் உள்ள அழகான ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி அழகான ஒரு குடைவரை கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப அற்புதமான இந்த இடத்த ரசிச்சுட்டு போங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டகப்பட்டு குடைவரை கோவிலை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.